இன்றைய தினம் உருண்டை குழம்பு. உருண்டை குழம்புக்கு தேவையானது பட்டாணி பருப்பு. பட்டாணி பருப்பு இல்லை கடலை பருப்பு அப்படின்ட்டு சொல்லக்கூடியது. வடை, அதாவது கார வடை செய்ய இது பண்ணலாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பருப்பு. சோம்பு, சீரகம், தேவையான உப்பு, நான்கு வர மிளகாய், சிவப்பு மிளகாய், கடுகு. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுந்தம் பருப்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை சிறிது, வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு, ஒரு தக்காளி, உப்பு தேவையான அளவு, தேங்காய் திருவியது, அதனுடன் சிறிது மல்லி மல்லி மிளகாய், அதாவது குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான இது. இல்லை பொடியாகவே ரெடிமேடாக பொடி இருக்குது, பொடி வந்து பண்ணிக்கலாம். இது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அது இல்லாமல் தாளிக்கிறதுக்கு தேவையான சிறிய வெங்காயம். இப்போ நம்ம பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். அரைச்சி எடுத்துட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அதில் தேங்காய் துருவலை சிறிது போட்டுக்கிறோம், கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கிறோம், வெங்காயம் இதெல்லாம் உருட்டி வச்சுக்கிறதுக்கு, உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறது. உருண்டை குழம்பு உருட்டி எடுத்துக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். அவ்வளோ அருமையான உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சும்மா வடை, நம்ம பக்கோடா குழம்புன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கல்யாணக்கார வீட்டில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமையல்களில் மிக பிரசித்தி பெற்றமான ஒரு இதுகள். இது ஒரு உணவு புளிக்குழம்பு தான். அருமையாக இருக்கும். செமையாக வந்து அவ்வளோ அருமையாக வச்சுக்கலாம். உருண்டை குழம்பு அதற்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அழகாக இட்லி சட்டியில் இல்லை ஆவியில் அவிக்கிற மாதிரி, குக்கரில் கூட அவிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இட்லியில் இட்லி சட்டியில் உருண்டைகளாக உருட்டி நம்ம ஆவியில் அவிச்சு எடுத்துக்க போகிறோம். அவிச்சு உருண்டை குழம்பு எவ்வளோ அருமையான பிரமாதமானது. சாப்பாடு வந்து பிடிக்காதவங்க கூட நல்லா அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க இந்த உருண்டை குழம்பு. இட்லி சட்டியில் நல்லா ஃபுல்லாக நமக்கு வந்து வேக வச்சுருக்கோம். மூடியில் மூடி வச்சு தம்மில் ஆவியில் வேக விடுறோம். சிறிது நேரம் கழித்து நம்ம குழம்புல அதை சேர்த்துக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கிறோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, சோம்பு சிறிதளவு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறோம். எண்ணெயில் தாளித்து கடுகு உளுந்தம் பருப்பு இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அதோட சிறிய வெங்காயம், சிறிய வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அதோட கட கருவேப்பிலை, தக்காளி இதை வதக்கிக்கிறோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நறுமணமாக இருக்குது. அப்படி புளி கரைசிய தண்ணீர், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அருமையான உருண்டை குழம்பு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்க எப்படி சூப்பரான
மிளகா மல்லி சீரகம் சோம்பு.
மிளகாய் மல்லி அது அரைச்சி வச்ச இதுவை நம்ம சேர்த்துக்கிறோம். சும்மா கலரை பாருங்க எப்படி புளி பிரமாதமாக இருக்குது, சூப்பராக. அதனால் புளிக்கரைசிய புளிக்கரைச்ச தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த புளிக்குழம்பு தான் சூப்பராக நச்சுன்னு இருக்கும் உருண்டை குழம்பு. அப்படி சும்மா அவ்வளோ பிரமாதமாக. இது கொதித்த உடனே இதில் நம்ம அவிய விட்ட உருண்டைகளை இதில் போட போகிறோம். போட்டோடனே உருண்டை குழம்பு, சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. வேக வைத்த உருண்டை உருண்டைகளை கொதிக்கிற குழம்புல போடுறோம். உருண்டை குழம்பு ரெடி. அருமையான உருண்டை குழம்பு. வேக வைத்த உருண்டைகளை இதில் போட்டோன்னா அருமையான உருண்டை உருண்டை குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக உருண்டை குழம்பு. மல்லித்தழைகளையும் போட்டுக்கிறோம், மல்லித்தழை நறுமணத்துக்கு. சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி.